அனைவருக்கும் வணக்கம். அன்னைக்கு விஜயகாந்த் நடந்தது இன்னைக்கு அண்ணன் சீமானுக்கு வந்து நடந்துகிட்டே இருக்கு. ஏதோ மற்ற கட்சியில் எந்த பிரச்சனையுமே இல்லை, அண்ணன் சீமானுக்கு மட்டும் தான் ரெண்டாம் கட்ட தலைவரோட ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து பரப்பிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் மற்ற கட்சி தலைவர்லாம் வந்து ஒரு குடிசையில் இருக்காங்க. ஸ்டாலின் அவர்லாம் பஸ்ஸில் தான் வந்து போகிறாரு, ஸ்டாலின் வந்து வாடகை வீட்டில் தான் இருக்காரு, ஸ்டாலின் அவருக்கு வந்து செருப்பாங்க கூட காசு இல்லை, அந்த அளவுக்கு ஒரு எளிமையாக இருக்கார் அப்படிங்கிறமா அப்படிங்கிற போல ஏதோ அண்ணன் Seeman தான் செல்வ செழிப்பாக இருக்காரு. அவர் முப்பது லட்ச ரூபாய்க்கு வந்து வீட்டு வாடகை கொடுக்குறாரு, ஆறு லட்ச ரூபாய்க்கு வந்து முன்னாடி இருக்க இடத்துக்கு வந்து வாடகை கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் Seeman அவர்களை டிஃபேம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி வந்து விஜயகாந்த் அவர்களை வந்து டிஃபேம் பண்ணாங்களோ அதே மாதிரி அண்ணன் Seeman அவர்களை டிஃபேம் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி இந்த எட்டு சதவீத ஓட்டை வந்து தாண்டிச்சு இல்லையா, அந்த எட்டு சதவீத ஓட்டு வந்து அடுத்த எலெக்ஷனில் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட இந்த திராவிடன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அண்ணன் Seeman அவர்களை டிஃபேம் பண்ணுறதுல ஃபுல்லாக வந்து இறங்கியிருக்காங்க. அதனால தான் வந்து அண்ணன் Seeman அவர்கள் மேலேயும் நாம் தமிழர் கட்சி மேலே ஏதோ ஒரு மனக்கசப்பில் இருப்பாங்களே ஒரு சில பேர், அவங்கள பூரா தேடி தேடி கண்டுபிடிச்சி அவங்கள வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்க வைக்கிறாங்க அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரிஞ்சிருக்கு. அதாவது விஜயகாந்த் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் எலெக்ஷன் நிற்கிறாரு, பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்குறாருல, அப்பயே அவர் எப்படியாவது காலி பண்ணும் அப்படின்னு சொல்லி திமுக குரூப் வந்து இறங்குது. அதுக்கப்புறம் ஜெயலலிதாவோட கூட்டணி வச்சு இருபத்தொம்போது சீட் வந்து ஜெயிக்கிறாருல, அந்த இருபத்தொம்போது சீட் ஜெயிச்ச எம்எல்ஏக்களை இந்த திராவிட குரூப்பும் இந்த அதிமுக அதுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்து அவர் எப்படி நிராயுத பாணி ஆக்குனாங்க, அவர் எப்படி காமெடி பீஸ் ஆக்குனாங்க அப்படிங்கிறது தெரியும் இல்லையா. அதே மாதிரி தான் அண்ணன் Seeman இப்போ எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கிட்டார் அப்படிங்கிறனால இப்போ அண்ணனை வந்து எப்படியாவது காலி பண்ணணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட பலதரப்பட்ட வேலையை வந்து செஞ்சுருக்காங்க மக்களே. அது குறித்து அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அதிலே மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ அரசியல் இருக்குல்ல, அது தமிழகத்தில் மிக கேவலமான ஒரு அரசியல். அந்த அரசியல் குறித்து இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது மற்ற கட்சியில் எந்த பிரச்சனையும் இல்லை, நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் வந்து வெளியேற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சன் நியூஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் திராவிட எச்ச ஊடகங்களாகட்டும் அப்படியே போட்டே இருக்காங்க. அம்மையப்பன் வெளியேறிட்டார், அதுக்கப்புறம் sanjeevinathan வெளியேறிட்டார், இவர் அவர் பேர் என்னது வெற்றிக்குமரன் வந்து வெளியேறிட்டார், அதுக்கப்புறம் வந்து நேத்தை கரு பிரபாகரன் வந்து வெளியேட்டார் அப்படின்னு சொல்லி அப்படியே பரப்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா நேற்று சுகுமார் அப்படிங்கிற விழுப்புரத்தை சேர்ந்தவர் அவர் வந்து நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியே போகிறாரு. அவர் வெளியே போனதை பெரிய விஷயம் மாதிரி மற்ற கட்சியிலேருந்து மாதிரி நடந்துக்கிட்டே தான் இருக்குது. திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா கே என் நேருவும் திருச்சி சிவாவும் வந்து அடிச்சுட்டு கிடக்குறாங்க. அதே மாதிரி திமுகவில் பார்த்தீங்கன்னா பல வேலையை வந்து நடந்துட்டு இருக்கு. அவங்க பிரியாணி கூட அடிச்சுட்டு கிடப்பாங்க. அவங்க கட்சியில் இல்லாத பிரச்சனையே இல்லை, பல பிரச்சனை வந்து ஓடிட்டு இருக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ அண்ணன் சீமானுக்கும் ரெண்டாம் கட்ட தலைவருக்கும் பெரிய பிரச்சனை வந்துருச்சு, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு வெளியே போகிறாங்க, அவ்வளோதான் அண்ணன் சீமானோட கூடாரம் வந்து காலி ஆயிடுச்சு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இந்த திராவிட எச்சசோர்கள் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. அதுலேயும் நேற்றுக்கு போன அந்த கருப்பு இவர் சுகுமாரன் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. அதுதான் பார்க்கறதுக்கு நம்மளுக்கு நகைப்பாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் திட்டமிட்டே நடத்தப்படுற நிகழ்வு. யார் யார் அண்ணன் Seeman மேலே வந்து ஏதோ மனக்கசப்பு இருக்காங்களோ அவங்கள கண்டுபிடிச்சி இந்த மாதிரி பேச வைக்கிறாங்க. அதாவது அவர் சொல்கிறாரு, இதுவரை நாம் இதுவரை நாம் செய்த செயல்கள், உடல் உழைப்பு மற்றும் பண விரயம் இவை எவையும் அவர் பொருட்படுத்துவதில், இது எல்லாமே அவர் வந்து அண்ணன் Seeman பொருட்படுத்த மாட்டானா. அன்னை இவர்கிட்ட வந்து கூறியதாமா, இந்த தொகுதியில் உள்ள எவருக்கும் நான் பதில் சொல்ல முடியாது, மற்றும் நீங்கள் என்னிடம் கேள்வியும் கேட்கக்கூடாது, என் இஷ்டத்துக்கு தான் நான் செய்வேன், நீ இருந்தார் இல்லாட்டினா கிளம்பு அப்படின்னு சொல்லி அண்ணன் Seeman வந்து சொன்னாராம் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து ஒரு லெட்ரு பேரில் வந்து ஒரு பதிவு ஒன்று போடுறாரு சுகுமார். உடனே இவங்க எல்லாம் எடுத்து வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பரப்பிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்குமே என்ன பிரச்சனை அப்படின்னா, விழுப்புரத்தில் நாம் தமிழர் கட்சி களஞ்சி அவர்களை வந்து போட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் ஓட்டே வந்து வரல, சுத்தமாக வரல. இவர் எந்த வேலையுமே செய்யலை, அதனால் இவர் தூக்கி ஓரமாக வச்சுட்டாங்க அப்படிங்கிறதான் கலை யதார்த்தமாக இருக்குது. ஆனால் இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து பணம் வரையும் செலவு பண்ணேன், என் நேரத்தை செலவு பண்ணேன், அதை செலவு பண்ணேன், இதை செலவு பண்ணேன்னு சும்மா சொல்லிக்கிட்டு அந்த க நாம் தமிழர் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்துக்கிட்டாங்க, அவ்வளோதான். இப்போ நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியே போகிறவங்க எல்லாமே ஏதோ பணம் செலவு பண்ணிட்டாங்க, அல்லாத இது செலவு பண்ண வந்து உடல் உழைப்பு போச்சு, அப்படி போச்சு இப்படி போச்சுங்களா சும்மா வெளி போய் அம்பக்கு நாம் தமிழர் கட்சியை வச்சு அண்ணன் சீமானை வச்சு இவங்களாம் வளர்ந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி ஒரு வெத்து வெட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த சுகுமார். சுகுமாரை பற்றி நம்ம விசாரித்தேன் நான், அதை வந்து வெளியே சொன்னால் நாரி போயிடும். அதனால் சுகுமாருடைய ஒரு வேண்டாம், அவர் வந்து அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்ஜரி பண்ணுற ஆளாக தான் இருக்கிறார். அதனால் நம்ம அவரை பற்றி சொல்ல வேணாம். ஆனால் இதெல்லாம் எடுத்து ஏதோ சுகுமார் ஏதோ பெரிய ஆள் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சன் நியூஸு திராவிட எச்சச்சோர்கள்லாம் இது பரப்பிடுங்க, சீமான் கட்சி கூடாரம் காலியாகி விட்டது அப்படின்னு சொல்லி நம்ம கட்சியில் மட்டும்தான் இப்படி வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் எதனால பண்ணுறாங்க அப்படின்னா விஜயகாந்தை டிஃபேம் பண்ணாங்க இல்லையா, அதே மாதிரி அண்ணன் சீமானை வந்து டிஃபேம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த திராவிடான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் முப்பது லட்சம் வாடகை கொடுக்குறாரு, ஏத்தாப்புல இருக்க நிலத்துக்கு வந்து ஆறு லட்சம் வாடகை கொடுக்குறாரு, சீமானோட ஆண்டு மனைவியோட ஆண்டு வருமானம் வந்து ஆறு லட்சம் ரூபா தான், சீமானோட ஆண்டு வருமானம் வந்து ஆயிரம் ரூபா தான். அப்படி இருக்கும்போது அவர் எப்படி வந்து வருஷத்துக்கு தொண்ணூத்தாறு லட்சம் வந்து செலவு பண்ணுறாரு. சீமான் மகனுக்கு வந்து முப்பத்தஞ்சு லட்சமா, ஆமாம் முப்பத்த முப்பத்தஞ்சு லட்சம் கட்டுறாரு. இதெல்லாம் அவர் காசு வந்து எங்கிட்டு வருது, திறன் நிதியை வச்சு இது பண்ணுறாரு, அவர் வந்து சொகுசாக வாழ்றாரு, அப்படி இப்படி இஷ்டத்துக்கு வந்து பரப்புறாங்க. ஆக்சுவலாக அண்ணன் சீமானுக்கு அந்த பணம்லாம் எப்படி வருது அப்படிங்கிறது தெரியும். இப்போ அவர் சினிமா நடிக்கிறார் இல்லையா, அதெல்லாம் நடித்து பணம் சம்பாதிப்பார். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு சில தொழில்கள் இருக்குது, அதெல்லாம் பார்ப்பார், அதில் பணம் வரும், அது நம்மளுக்கு தெரிய புரிதல் இருக்குது. ஆனால் சீமான் அந்த வீட்டு வாடகை வந்து எப்படி கொடுக்குறாரு, அவர் வந்து எப்படி வாழ்றாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். ரைட், இது இருக்கட்டும். இப்போ வந்து இந்த திராவிடன்ஸ் இதை வந்து கேட்குறாங்களா, உங்களுக்கு ஏதாவது தகுதி இருக்காடா அப்படின்னு தான் கேட்கணும். ஏன்னா தீம் பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிற பாப்பான்ட்ட உங்க கட்சி ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி முந்நூற்றி ஐம்பது கோடி வந்து கொடுத்தீங்க. இதை விட இந்த காசெல்லாம் எங்கள்கிட்ட கிடையாது. அந்த காசு உங்களுக்கு வந்து எப்படி வந்துச்சு சொல்லி உழைச்சி சாப்பிட்டீங்களா, இல்லை யார்ட்டையும் வந்து திரள் நிதி வாங்கினீங்களா, என்ன பண்ணீங்க சொல்லுங்கள், எப்படி வந்துச்சு? மக்கள் பணத்தை வந்து கொள்ளையடிச்சு ஊழல் பண்ணி அராஜகம் பண்ணி பத்து ரூபா பாலாஜி மாதிரி பத்து ரூபாயை வச்சு வேலை வாங்கி தரேன் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாற்றி பல வேலைகளை செஞ்சால் நீங்கள் வந்து சம்பாதிச்சிருக்கீங்க. அதை போய் பாடுற. அது மட்டும் இல்லாமல் என்ன ஸ்டாலின் என்ன குடிசை வீட்டில் வாழ்றாரு? இல்லையே. ஸ்டாலின் என்ன வேலை பார்க்குறாரு? ஒரு வேலையும் பார்க்கலையே. அவர் என்ன வேலை கிழிச்சார்? அவர் நாற்பது வருஷம் அரசியலில் இருக்கார். அவர் என்ன வேலை வந்து கிழிச்சாரு? கருணாநிதி சரி கதை வசனம் எழுதினார், அவர் வான்கோழி புத்தகம்லாம் வந்து உத்துருக்கும், ரைட்டு. ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன பண்ணார்? அவருக்கு வந்து இவ்வளோ சொத்து, அவர் எப்படி கார் வந்துச்சு, அவர் எப்படி வந்து இதாகிறாரு, எப்படி உதயநிதி வர்றாரு, உடனே பெரிய படங்கள் எப்படி தயாரிக்கிறாரு, அவர் காசு வந்து எங்கிட்டு வந்துச்சு? அப்போது உங்கள் நீங்கள் பண்ணுற பணமெல்லாம் திருட்டு பணம். அப்போ உண்மையாலுமே வந்து திருட்டு பணத்தை வச்சு சூட்கேஸ் வந்து வாங்குறீங்க. இவன்ட்ட ஐநூறு கோடி வந்து வாங்குறாங்க. அந்த இது லாட்ரி மாட்டின்ட்டு ஐநூறு கோடி அந்த மாதிரி வாங்கி திருட்டு பணத்தை வாங்கி கட்சி நடத்தக்கூடிய ஒரு கட்சி தான் இந்த திமுக. அந்த திமுக இருந்துக்கிட்டு நீங்கள் அண்ணன் Seeman முப்பது லட்ச ரூபா வீடு கட்டுற வாடகை கொடுக்குறாரு அப்படி இப்படின்னா சொல்கிறது எதுக்கு அப்படின்னா டிஃபேம் பண்ணுறதுக்கு. எப்படி எப்படி விஜயகாந்தை வந்து டிஃபேம் பண்ணிட்டே இருந்தாங்களோ, அவர் வந்து பேசுகிறது, அவர் எழுதுற, அவரோட நடத்தையை குறித்து, அப்புறம் அவர் க எல்லாம் பண்ணி, அதுக்கப்புறம் அவர் கட்சியில் இருக்க எம்எல்ஏக்களை எல்லாத்தையும் வந்து பிடுங்கி அவர் வந்து எப்படி நிராயுத பணியாக்கி அவர் அரசியலை அனாதையாக்கி அவர் எப்படி உட்கார வச்சாங்களோ அதே மாதிரி அண்ணன் Seeman வந்து உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இவங்க வந்து முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்காரங்க நம்மை போல் இருக்கவங்கலாம் வந்து விழிச்சுக்கணும். இதுக்கெல்லாம் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி வந்து நாம் தமிழர் கட்சி சின்னத்தை வந்து இவங்கெல்லாம் கோர்வையாக நின்னாங்க, பாஜக திமுக அப்படியே கோர்வையாக நின்று இந்த தெலுங்கு குரூப் எல்லாம் கோர்வையாக நின்று நம்ம கட்சி சின்னத்தை வந்து எப்படி அழித்து பிடுங்கி எப்படி நம்ம ஓட்டை வந்து செதைச்சாங்களோ அதே மாதிரி தான் வருங்காலங்களில் அண்ணன் Seeman அவர்களை சிதைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இவங்க வந்து இவ்வளோ வேலை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க மக்களை. இந்த ஆடியோ வெளியே வர்றது எப்படி வந்து ஆடியோ வெளியே வருது சொல்லுங்கள். ஒன்று அந்த ஆடியோ அண்ணன் சீமான்ட்ட இருக்கணும், இல்லைன்னா saattai துரைமுருகன்ட்ட ஒரு சில ஆடியோ இருந்துச்சு, அது வெளியே வந்துச்சு. ஆனால் என்னைய பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் Seeman செல்லில் இருந்த ஆடியோ தான் வெளியே வந்திருக்கு மக்களே, சரிங்களா? அந்த ஆடியோ வந்து வெளியிட்டது, அந்த ஆடியோ வந்து கொடுத்தது, இது எல்லாத்துக்கும் பின்னணியில் வந்து வெற்றிக்குமரன் அப்படிங்கிற அந்த ஒரு நபர் தான் வந்து இருக்கிறாருங்கிறதான் வந்து என்னுடைய ஒரு கருத்தாக வந்து இருக்குது. அப்போது இந்த பக்கத்தில் இருக்க வெற்றிக்குமரன் வந்து தூக்கம் தான் இப்போ கட்சி கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்லாமல் இருக்குது. அண்ணன் இந்த மாதிரி முடிவு வந்து எடுக்கணும். அதுக்கெல்லாம் அண்ணன் கூட நம்ம வந்து என்ன கரெக்டாக வந்து துணை நிற்கணும். இந்த மாதிரி ஆடியோ வந்துருச்சு, அண்ணன் வந்து இப்படி பேசுகிறார் அப்படின்னோடனே ஐயோ என்னப்பா அண்ணன் இப்படி பேசிட்டாரு, தம்பிகளை பிசுறுங்கிறாரு, அப்புறம் வந்து தங்கச்சிகளை வந்து மையங்கிறாரு, பிசுறுங்கிறாரு, நான் சீமானுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போகக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் திட்டமிட்டே பரப்புறது. அண்ணன் பேசுனது வேறையாக இருக்கும், அதை அப்படியே மாற்றி இவங்க ஒட்டி ஒட்டி பார்த்தீங்கன்னா ஒரு கா ஒரு ஆடியோ வந்து வெளியிடுவாங்க. அதனால் நம்ம இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் அண்ணன் Seeman அவர்களோட தோளுக்கு தோளான்னு இந்த நேரத்தில் கட்சியை நம்ம வளர்த்தாதான் உண்டு. இல்லைன்னா நம்ம கட்சியை அழிக்கிறதுக்கு அவ்வளோ தூரம் முயற்சி பண்ணிருக்காங்க. அடுத்த விஜயகாந்த் அண்ணன் சீமானை உருவாக்க இவங்க பார்க்குறாங்க. ஆனால் நம்ம ஊடகத்தில் உட்காந்துட்டு, ஏன்னா விஜயகாந்துக்கு வந்து அந்த ஊடக பலம் இருக்கா அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் நம்மை போல் சீமானால் அரசியல்படுத்தப்பட்டவங்களுக்கு ஊடக பலம் இருக்குது. மக்கள்கிட்ட கொண்டு போய் இந்த கருத்தை வந்து சொல்லுங்கள், இந்த திராவிடத்தோட இந்த அரசியலை வந்து கொண்டு போய் சொல்லுங்கள். ஏதோ இவங்க தலைவருக்கு ஃபஸ்ட்டு வந்து யோக்கியமாக ஏதோ ஸ்டாலின் வந்து குடிசை வீட்டில் இருக்காரா, ஸ்டாலின் வந்து எவ்வளோ பெரிய வீட்டில் வந்து இருக்கிறாரு, அவருக்கு அந்த வீடு எப்படி வந்து சொல்லி பதில சொல்லிட்டு அதுக்கப்புறம் அண்ணன் Seeman வீடு வந்து எப்படி இருக்காரு, அவர் வந்து எந்த மாதிரி வாடகை கொடுக்குறாரு அப்படிங்கிறத பற்றிலாம் பேசுங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா அப்படின்னு சொல்கிறான். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.